வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு ஹெல்த்தை பற்றி கொஞ்சம் பேசலாம்னு நினச்சேன். Especially sleeping and other habits பற்றி, ரெஸ்ட் ஹேபிட்ஸ் பற்றி பேசலாம்னு நினச்சேன். ஸோ இந்த வாட்டி எக்ஸசைஸ் பற்றியோ ரொம்ப டயட்டை பற்றியோ பேசலை. ஸோ இன்றைக்கி வந்து இதெல்லாம் பண்ணிங்கன்னா நீங்கள் மோர் ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க, less you'll be able to put up with stress. உங்கள் மென்டல் ஹெல்த் கரெக்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து சீக்கிரமாக ஒரு ப்ரா ஏதாவது கிராஸ்ப் பண்ணணும்னா குயிக்காக கிராஸ்ப் பண்ணியிருப்பீங்க. காக்னிட்டிவ் எபிலிட்டி கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு தூக்கத்தை பற்றி நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இந்த தூக்கங்கிறது வந்து எட்டு ஹவர் தூங்குங்க, ஏழு ஹவர் தூங்குங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது டெய்லி எயிட் ஹவர்ஸ் தூங்கணும், எட்டு ஹவர் தூக்கம் இருந்தால் நல்லதுன்னு. பட் உங்களுக்கு தூக்கத்தோட எட்டு ஹவர் தூங்கிறதுக்கு பதிலாக ஆக்சுவலாக தூக்க ஸ்லீப்பிங் கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸ்லீப்பிங் கன்சிஸ்டன்சினா ஒரு மாதிரி முப்பது நாளில் அட்லீஸ்ட் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாள் வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு தூங்கி கரெக்டாக அந்த டைமுக்கு எழுந்தீங்கன்னா you will do better. அதாவது ஒரு நாளைக்கு அஞ்சு ஹவருக்கு தூங்குறது, இன்னொரு நாளைக்கு ஒம்பது ஹவர் தூங்க வேண்டியது, ஆவரேஜ் ஏழு ஹவர் தூங்கிட்டேன்னு சொல்கிறது. கன்சிஸ்டண்ட்டாக ஆறுலேருந்து ஏழு மணி நேரத்துக்குள்ளே தூங்குறது வந்து ஃபார் பெட்டர் தென் ஒரு நாளைக்கு அஞ்சு ஹவர், ஒரு நாளைக்கு ஏழு ஹவர், ஒரு நாளைக்கு ஒம்பது ஹவர்னு வேரி பண்ணுறதோட கன்சிஸ்டண்ட்டாக daily six to seven hours தூங்குறதுங்கிறது best. கரெக்டாக சிக்ஸ் ஹவர்ஸ்னு சொல்ல முடியாது, கரெக்டாக செவன் ஹவர்ஸ்னு சொல்ல முடியாது. பிட்வீன் சிக்ஸ் அண்ட் செவன் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறதுங்கிறது தப்பு. ஒம்பது ஹவர் தூங்குறேன்னு சொல்லிட்டு சில நாளைக்கு அஞ்சு, சில நாளைக்கு ஒம்போதுன்னீங்கன்னா ஓவராலாக அன்றையோட டேயோட பர்ஃபார்மன்ஸு நியர்லி இருபது பர்சன்ட் குறைஞ்சிரும்னு ஆண்ட்ரூ ஹியூபர்மன் சொல்கிறார். இந்த ஆண்ட்ரூ ஹியூபர்மன்கிறவர் ஒரு நியூரோ சயின்டிஸ்ட்டு. அவர் வந்து பிஹெச்டி பாட்காஸ்ட். ஆண்ட்ரூ ஹியூபர்மனுங்கிறது ரொம்ப பாப்புலர் ப்ராட்காஸ்டர், பெரிய ரிசர்ச் ஃபெலோ. ஸோ அவங்க என்ன சொல்கிறாருன்னா, ஆப்டிமல் ஹெல்த் அண்ட் ஆப்டிமல் பர்ஃபார்மன்ஸுக்கு கரெக்டாக கன்சிஸ்டண்ட்டாக டெய்லி தூங்குறதும் அதே தான். பத்தரை மணிலேருந்து பதினோரு மணிக்கு தூங்குறோமா தூங்குங்க. அஞ்சுலேருந்து அஞ்சரைக்குள்ளே எழுந்துக்கிறீங்களா எழுந்துக்குங்க, இல்லை அஞ்சே முக்காலுக்குள்ளே எழுந்துக்கிறீங்களான்னு எழுந்துக்கிறதுங்கிறது உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாரு. இது நான் ஒத்துக்கிறேன். இது வந்து சயின்டிஃபிக்காக அவர் ரிசர்ச் பண்ணி சொல்கிறார். அடுத்தது அவர் என்ன சொல்கிறார், ரொம்ப முக்கியம் வந்து நம்ம ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் பத்து நிமிஷம், maximum half an hour, intervals of ten மினிட்ஸில் பண்ணோன்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்கிறாரு. நான் ஸ்லீப் டீப் ரெஸ்ட் அப்படிங்கிறாரு.
அதாவது தூங்காமையே டீப் ரெஸ்ட் இருக்கிறது. நான் ஸ்லீப் டீப் ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து உங்கள் மெடிடேஷன் தான். Is a mix between meditation and a nap. நீங்கள் சீரியஸாக மெடிடேட் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு தெரியும், அட் சம் டைம்ஸ் அப்படியே தூங்குற மாதிரி தூங்கிடுவீங்க. ஆக்சுவலாக தூங்க மாட்டீங்க. அது ரெண்டுத்துக்கும் நடுவில் டீப் ரெஸ்ட்டில் இருப்பீங்க. இது வந்து உங்களோட நர்வஸ் சிஸ்டம்மை பெட்டராகும், நர்வ்ஸ் பெட்டராகும், நர்வ்ஸ் ஸ்டெபிலைஸ் ஆகும். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்து ஸ்கிரிப்டட் மெடிடேஷன் வராங்க. இது வந்து நிறைய இன்டர்நெட்டில் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் டிரான்ஸ்டென்டல் மெடிடேஷன் ட்ரை பண்ணலாம். இந்தியாவில் மெடிடேஷன் பண்ணுற டெக்னிக்ஸ் இருக்குது, எதை வேணால் ட்ரை பண்ணுங்கள். பிராணாயாமம் கூட ட்ரை பண்ணுங்கள். இது வந்து டீப் ரிலாக்ஸேஷனுக்கு கொண்டு போயிடும். அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க, ஜாலியாக இருக்கும். இதுலேருந்து you can enhance your learning ability. அதாவது நீங்கள் கற்றுக்கணுங்கிற காக்னிட்டிவ் எபிலிட்டி இதனால் இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் ஒரு நாளைக்கு நீங்கள் சரியாக தூங்கலைன்னா லேக் ஆஃப் ஸ்லீப்லேருந்து உங்களை டப்புன்னு இது வந்து பெட்டராக்கிடும். இதனால் என்னெல்லாம் கிடைக்கும்னா, you will be able to focus better, you will have better energy. Actually என்றைக்கெல்லாம் தூங்கலையோ அன்றைக்கி இதை டெஃபினட்டாக பண்ணிங்கன்னா அதுக்கு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். இந்த நான் ஸ்லீப் டீப் ரெஸ்ட் பண்ணிங்கன்னா குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப்பும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும் அண்ட் டியூரேஷன் ஆஃப் ஸ்லீப்பும் இம்ப்ரூவ் ஆகும். எனி டைம் நீங்கள் பண்ணலாம். நான் வந்து பர்டிகுலர் டைம் தான் பண்ணுவேன்னு கிடையாது. டென் டு தேர்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே பண்ணலாம். கைடடாக பண்ணலாம், கைடட் இல்லாமல் பண்ணலாம். பட் இதை வந்து பத்து நிமிஷம் என்னோடய ரொட்டீன் பத்து நிமிஷம் பண்ணுறது, ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி இல்லாட்டா மூணு வாட்டி பண்ணுறது, அப்பப்போ பண்ணுறதுங்கிறது பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. இது உங்கள் மென்டல் ஹெல்த் இன்னும் பெட்டராக இருக்கும், ஃபிசிக்கல் ஹெல்த் நல்லா இருக்கும். அண்ட் அதோட நம்ம performance, day to day performance இந்த டாஸ்கில் நம்மளது டெஃபினெட்லி ஃபார் பெட்டராக இருக்கும். இந்த என்எஸ்டிஆரை நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா, இது மாதிரி ரெகுலராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப்பும் ரொம்ப அமோகமாக தூக்கம் வரும் கரெக்டாக அந்த டியூரேஷனுக்கு. அடுத்தது கேஃபைனை முடிஞ்ச முடிஞ்ச மட்டும் குறைங்க. காத்தால ஃபஸ்ட் திங் காஃபி குடிக்காமல் இருக்கிறது பெட்டர். இது நான் என்ன பண்ணேன்னா காத்தால ஒரு ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கு எழுந்துருவேன். Six thirty six forty five தான் ஃபஸ்ட்டு கப் ஆஃப் டீ குடிப்பேன். That is ஒன்றரை மணி நேரம் கழிச்சு அதை இன்னும் டிலே பண்ணிகிட்டே போவேன். ஸோ கூடிய சீக்கிரம் அதை ஒரு ஏழு மணி வரைக்கும் கொண்டு போயிடுவேன். ஸோ அந்த ஏழு மணிக்கு தான் முதல் கப் ஆஃப் காஃபி இல்லை டீ. காஃபிங்கிறது morning பத்தரை பதினோரு மணி வரைக்கும் இழுத்துன்னு போயிட்டேன். ஈவினிங் ஒரு வாட்டி குடிப்பேன். பட் இப்போ ஸ்லோவாக என்ன பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தாலே போதும்னு நினைக்கிறேன். ஸோ கேஃபைன் வந்து சில ரிசப்டர்ஸை வந்து உங்களுக்கு வந்து பிளாக் பண்ணும். அதனால் நீங்கள் feeling of fatigue and tiredness இருக்கும் இல்லையா, ரொம்ப டயர்டாக இருக்குது, ஃபட்டீகாக இருக்கும்போது நீங்கள் காஃபி குடிச்சிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால தான் நைட்டில் காஃபி குடிச்சிட்டு வேலை செய்வாங்க. காத்தால எழுந்தோடனே காஃபி குடிச்சிங்கன்னா டியூரிங் the டே நீங்கள் வந்து எனர்ஜி கிராஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெட்டர் வந்து காஃபியை நூன் போதோ இல்லாட்டா ஃபோ போஸ்ட் நூன் மூணு மணி மட்டும் தள்ளுறதுங்கிறது ரொம்ப நல்லது. இது வெஸ்டர்ன் கான்செப்டுன்னு நம்ம நிறைய பேர் பண்ணுறதில்ல. சோனாங்கிறது இது நான் வெளியூருக்கு போனால் பண்ணுவேன், இங்கே மெட்ராஸில் ரொம்ப பண்ணுறதில்ல. இது வந்து dry or wet heat session பண்ணுறது. அது வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி நாலு சைக்கிளில் பண்ணிங்கன்னா சோனா வந்து உங்களுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணும். டெம்பரேச்சர் வந்து ஃபாரன்ஹீட்டில் one eighty seven degrees to two twelve degrees. இதை விட்டு விட்டு போனீங்கன்னா பாடி அது ஸ்ட்ரெஸ் பண்ணும். இந்த ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் எக்ஸ்போஷர்னால உங்களுக்கு க்ரோத் ஹார்மோன் ட்ரிகர் ஆகும். அதனால் மசில் நல்லா வளரும். அது ரொம்ப பேரால் இது பண்ண முடியாது. யாருக்கு கிளப் மெம்பர்ஷிப் இருக்கோ அவங்க தான் யோசிக்கணும். இந்த சன்னுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. வெயிலில் நீங்கள் கார்த்தால ஒரு அரை மணி நேரமாவது ஸ்பெண்ட் பண்ணணும். ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு விட்டமின் டி டெஃபிஷியன்சி வராது. முக்கால்வாசி பேருக்கு விட்டமின் டி டெஃபிஷியன்சி வருது வெயில் எக்ஸ்போஷரே இல்லாமல் இருக்கிறது. வெயில் எக்ஸ்போஷர் இருந்தால் உங்களுக்கு நல்லது. இது வந்து செல்லுலார் ஆர்கன் சிஸ்டம்ஸுக்கு ரொம்ப நல்லது. கார்டசால் அப்படின்னு ஒரு பாடி என்ஸ் என்சைம் இருக்குது. அதுக்கு தூண்ட அந்த ஹார்மோனை தூண்டி விடும். அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இருந்தீங்கன்னா உங்கள் இன்டர்னல் கிளாக்கை பெட்டராக நடத்தும். அண்ட் கார்டசால் ரிலீஸ் டிலே ஆச்சுன்னா டிப்ரெஷன், ஆன்சைட்டி, ஸ்லீப்லெஸ்னஸ்லாம் வரும். அண்ட் வெயிலில் காட்டாமல் இருந்தீங்கன்னா டெஃபினட்டாக விட்டமின் டி டெஃபிஷியன்சி வரும். இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் திரும்பி திரும்பி பண்ணீங்கன்னா உங்கள் லைஃபு ஹெல்த்து பெட்டராக இருக்கும். ஹெல்த்து பெட்டராக இருந்தால் ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி, தூக்கம் வராதது இதெல்லாம் பெட்டராக இருக்கும். ஏதாவது புஸ்தகத்தை கட்டப்பட்டு திறந்து படிச்சீங்கன்னா டப்புன்னு கற்பூரம் பறி ஏற்றிக்கும். யூடியூப்பில் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல விஷயம் தெரியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ட்டு அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.